தூத்துக்குடி மாநகராட்சி பிரையநகர், சிதம்பரநகர் போன்ற பகுதிகளெல்லாம் பூங்காக்கள் இல்லை. இந்த நிலையில் தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட கிரேஸ் நகர் பகுதியில் பிளாட்டுகள் போடப்பட்டிருக்கிறது. அந்த பகுதியில் பூங்கா அமைப்பதற்கான இடம் ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த இடத்தை இன்று மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி பார்வையிட்டார். அவருடன் கவுன்சிலர் சரவணன் மற்றும் உதவியாளர் ரமேஷ் உட்பட
எதெல்லாம் இடம் இருக்கோ மாநகராட்சி சொந்தம்.
எல்லாம் நம்ம இடம் தான்.
பல முக்கிய அதிகாரிகள் பலரும் பங்கேற்றனர்.
இது இந்த வருஷம் உங்களால் மீட்கப்பட்டது அப்படின்னு எழுதி போடுங்க. அடிச்சு நொறுக்கிறீங்க எல்லாத்தையும்.
இபிக்கும் இபி இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
ஆ சரி.
அதெல்லாம் வழியில டிரான்ஸ்ஃபார்மர் நட்டிதான் எடுத்துருங்க. அங்கே வரைக்கும் ஃபுல்லாக எடுத்துருங்க.
சரி
அதான் அப்போ தான் அமைப்பாக இருக்கும்.
சதுரமாக வந்துடும் சார்.
என்னென்ன போடுறோம்? பிளான் போட்டிங்களா?
சார் இது டிராயிங்
என்னென்ன டிராயிங் கொண்டு வரலையோ? சரி பரவாயில்ல.
இப்போ அது உங்களுக்கு காம்பவுண்ட் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஈவில
இல்லை எத்தனை மீட்டர் இருக்குது இது?
சார் இது 74 மீட்டர் வரும் சார். இது மொத்தம் இந்த லென்த் சார் 74.
74
இது வந்து 30 சார். இதில் வந்து 42 சம்திங்.
74னா 210 அடி கிடைக்குமா?
ஆமாம் சார்.
221, 220,
200 200 சில்லறனா அங்கிட்ட எவ்வளோ இருக்குது?
அது 30 சார். இதில் 45 சம்திங்.
100 அடி கிடைக்கும்.
100.
100, 100,
இங்கிட்டு கிராஸாக இருக்கு.
ஒரு ஆமாம் கிராஸாக இருக்கும், ஒரு முக்கோணமாக கிராஸ்.
120.
இல்லை இல்லை, எதில் அகலமாக இருக்கும் ட்ராக் சுற்றி வரட்டும். அகலத்தில் லாக் பண்ணிடலாம். மற்ற ஐட்டத்தை ஃப்ரண்டில் போட்டு விடுவோம். அவ்வளோதானே.
சரி சார். இல்லை, டிராயிங் போட்டு சார்ட் பண்ண டிஸ்கஸ் பண்ண.
கொண்டு வாங்க, பார்த்துக்கலாம்.
இப்போதைக்கு பவுண்டரியை காம்பவுண்ட்
இப்போ காம்பவுண்ட் வால் மட்டும் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஸ்டார்ட் பண்ணிடுறோம்.
ஆரம்பிச்சுடுவோம்.
காம்பவுண்ட் வால் மட்டும் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
இங்கே யார் தெருவுக்காரங்க யார்? நீங்கள் எவ்வளோக்குள்ளே தண்ணி நின்றுச்சு?
இருக்காங்க. இங்கே தண்ணியே கிடையாது அண்ணாச்சி.
இது தண்ணி கிடையாது, இங்கே தண்ணியே கிடையாது.
இங்க தண்ணியே கிடையாது.
இருந்துச்சு, ஒரே நாளில் வற்றிட்டு கொஞ்ச நேரம்.
இது இருந்துச்சு, வராத இடம் இது மட்டும்தான்.
சார் மழை பெஞ்சதுல வெள்ளம் வரவே வராத இடம் வந்து இந்த சரௌண்டிங் தான் சார். 49 50ல மட்டும்தான் வரல.
இங்கே ஃபுல்லாக சரல் அடிக்க ஏற்றினாங்க,
ஆமா,
ஒரு தொட்டு தண்ணி கூட வரல.
சரல் அடிச்சு.
இந்த இடத்துல மட்டும் சொல்லு.
மட்டும்தான் வரல.
ஆமா
இல்லை அப்படி இல்லை, பின்னாடி எம்டிஆர் இருக்கனால போயிட்டு வரலன்னு சொல்லாத. அவன்லாம் வீடு ஆக்கணும்னா இதாயிரும்.
சார், அந்த கான் போட்டனால இந்த வாட்டி கொஞ்சம் தப்பிச்சு சார். அந்த நாள்.
அது அமுதானம். இந்த அந்த கான் இல்லை, அந்த கான் தண்ணி அங்கே திருவிக்க நேரம் தானே வரணும்.
ஆமா அண்ணாச்சி. ஆமா ஆமா. இல்ல அண்ணாச்சி, இந்த கான் தண்ணி
இந்த
இல்லை, இந்த
நம்ம அங்க
காலம் வந்து
காணி இங்கே
போகும்.
வழிநாயப்பர் வழியா ரெண்டு வழியா போயிட்டு கால்டுவெல்
நம்ம
மெயின் ட்ரெயின் இறங்கி போயிடும்.
காலனில
ட்ரெயினரே ஜாம் ஆகி தானேங்க நிற்குது.
ஆமா, ஒரு 2-3 நாள்.
மத்தியான நேரம் இல்லை, 3 நாள் எல்லாம் ஜாம் ஆகி.
அண்ணாச்சி, நீங்க அன்னைக்கு ஒரு இதை உடைக்க சொன்னீங்கல்ல, மேனுவல உடைக்க சொன்ன அன்னைக்கு உடைச்சிருந்தா நம்ம அந்த பிரைனர் உள்ள தண்ணி உடனே போயிடும்.
ஆமாம், இதுல இருந்து வழி இந்த ரோடு வழி காட்டாங்க.
இதுல இருந்து வழி இல்லை.
அந்த பொங்கல் தான் இருக்கும் வைகை வாட்டர்.
ஆ வைத்திய வாழ்க்கை எங்க பொண்ணு?
ஆ இந்த இதில் வழி காட்டினாலப்பா உப்பளம் வழியா நேற்று போயிட்டு வந்த பாத்தீங்களா?
ஆமா சார். ஆமாம்மா சார். அந்த பெரிய சார் ஒரு
ஆ அந்த வழி எங்க
அதுக்குள்ளயா? ஆமா ஆமா.
போற பாதை
அது நம்ம செல்சினி காலனி பூங்காக்கு தான் உள்ள போகும்.
அதுல தான் போகுது.
ஆமா, அங்க பெரிய போகும். அந்த ரைட் சைடு ரயில்வே தண்டவாளத்துக்கு ஆமா போயிடும்.
ஆமாம் ஆமாம்
அதுல இருந்து போகணும். ஆமா,
ஆமாம். அங்கே வேற என்ன நம்ம எவ்வளோ எவ்வளோ இருக்குங்க?
இந்த எட்டு தானே இந்த அவர் போட்ட ரங்கராஜன் கடைசியாக போட்டது.
இந்த வால் தான்.
எவ்வளோ இது எவ்வளோ ரூபா போட்டுருக்கோம்?
சீட்டை ரெண்டு சைடு போட்டு அது 99 பண்ணிடுவோம். இது ஃபுல்லாக அடைச்சிருக்கும். இல்லை வைக்க ஃபுல்லாக அடைப்படும். ரெண்டையும் சைடு பண்ணி
அதான் அந்த அமௌண்ட் இங்கே
அடைச்சி நீட்டாக.
என்னென்ன பண்ணுவாங்க கேட்கணும், நாங்கள் பார்த்துட்டு
ஆ சரி, காம்பவுண்ட் ஸ்டார்ட் பண்ணுறேன்.
அந்த பார்க்ல இன்னும் அந்த யானை சொந்தம் அந்த இதெல்லாம் உடஞ்சிருக்கு.
அதான்.
அந்த சுத்துறதெல்லாம் சரியில்லாம இருக்கு. எனக்கு பேரிங்லாம் சரி பண்ணாம இல்லை. ஆ கிருபனர் பார்க்.
சரி.